இன்று நம்ம எங்கே இருக்கோம்னா ராமநாதபுரத்தில் தான் இருக்கிறோம். ராமநாதபுரத்தில் இதே ஐஓபி பேங்க்கில் வந்து தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் ப அக்கௌண்ட்டில் இருந்து திடீர் திடீரென்று காணாப்பட போகிறது. எப்படி காணா போச்சுன்னு சொல்லிட்டு காவல்துறை கண்காணிப்பாளருக்கு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் வந்து க்ரைம் செக்ஷனில் கம்ப்ளைண்ட் போகவும், க்ரைமில் விசாரிக்கிறவங்க நீங்கள் இங்கே வரலைன்னா நாங்கள் விசாரணை வந்து செஞ்சோம், அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு சொல்லி நாங்கள் அனுப்பிடுவோம்னு சொல்லி ஒரு மனுவை வேற கொடுத்து இவங்களுடைய விசாரணையை முறையாக செய்யாமல் தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை வந்து ஏமாற்றிருக்காங்க. அது யார், என்ன, அவங்களுடைய நிலவரம் என்ன என்பதை அவங்களுடைய வாய்மொழியாக கேட்டுக்குவோம் வாருங்கள். ஐயா வணக்கங்கய்யா. வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
எப்படிங்கய்யா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ, நல்லா இருக்கு.
இப்போது நீங்கள் தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் உங்கள் மகனுடைய அக்கௌண்ட்டு விஜய்ன்றவருடைய அக்கௌண்ட்லேருந்து போச்சுன்னாங்க.
ஆமாம், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலே பார்த்தனூர் கிளை.
எந்த பேங்க் ஐயா? கிளை. இப்போது உங்களுக்கு பணம் எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுது?
தம்பி ஒரு ஒரு செலவுக்காக பணம் எடுக்கிறதுக்காக செல்லில் பா பார்த்துருக்கான். செல்லுக்கு மெசேஜ் வந்திருக்கு.
சரி.
செல் மெசேஜை பார்த்து ஆஹா பணம் ரெண்டு மூணு ஐட்டமாக எடுத்திருக்காங்களே அப்படின்ட்டு வீட்டில் இருந்தோம். நானும் அப்பா வாங்க பேங்க் போக முடியும். பேங்க் மேனேஜர்கிட்ட போய் கேட்டேன். மேனேஜர் பார்த்துட்டு நான் என்ன செய்யட்டும், நீங்கள் ஏதாவது அது இது ஏதாவது நோண்டி இருப்பீங்க செல்லை, இல்லை ஆர்டையும் இது கொடுத்துருப்பீங்க. அவர் அவருக்கு மேனேஜர் சொன்ன வார்த்தை, ஏதாவது பொருள் வாங்கிட்டு என்னமோ ஓடிபி நம்பர் இது கொடுத்தீங்களா, அந்த மெத்தேடில் போனாலும் போயிருக்கும், எதுக்கு நீங்கள் எஸ்பி ஆஃபீஸில் சைபர் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையை முடிச்சிட்டாரு. அதுக்கு பின்னால் நாங்கள் பரமக்குடி போய் ஒரு லாயர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அவர் பெட்டிஷனை ப்ரிப்பேர் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாரு.
ம்.
அதை டைப் பண்ணி கொண்டு போய் ராம்நாடு சைபர் கிரைம் ஆஃபீஸில் கொடுத்தோம், எஸ்பி ஆஃபீஸில்.
அது எஸ்பி ஆஃபீஸில் என்ன சொன்னாங்க?
ரெண்டு தடவை என்னை வர சொன்னாங்க.
சிஎஸ்ஆர் போட்டாங்களா?
சிஎஸ்ஆர்லாம் எதுவும் போடலை.
இல்லையே, ஒரு காப்பி சிஎஸ்ஆர் காப்பி வச்சுருக்கீங்கல்ல?
அந்த காப்பி இப்போ லேட்டாக லேட்டஸ்ட்டாக இப்போ ரெண்டு மாதத்துக்கு போன மாதத்தில் வந்தது, ரெண்டு மாதத்துக்கு முன்னால் வந்தது எனக்கு.
வந்தது. ஏன் எஃப்ஐஆர் போடலையா?
ஆமாம், எஃப்ஐஆர்லாம் போடலை.
ஏன் போடலைன்னு சொல்கிறாங்க? அது காரணம் என்ன சொல்கிறாங்க?
எனக்கு அந்த விவரம் தெரியலை. அவங்கள்ட்ட நான் எஃப்ஐஆரோ சிஎஸ்ஆரோ கேட்கவும் இல்லை.
ஆ,
நம்ம ரொம்ப நான் அதிகமாக படிக்காதவன், எட்டாவது வரைக்கும் தான் நான் படிச்சிருக்கேன்.
படிப்புக்கும் இதுக்கும் இல்லைங்களேப்பா.
ஆமாம்
உங்களுடைய பணம் போயிருக்கு.
ஆமாம்.
எனக்கு வந்து முதல் தகவல் அறிக்கை வேணும்னு நீங்கள் கேட்கறதுக்கு ஒரு உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு இப்போ பன்னெண்டு பன்னெண்டு அறுபத்தி ரெண்டுனா அறுபத்தி ரெண்டு வயசாச்சு.
அப்போ நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசன்.
ஆமாம்,
சீனியர் சிட்டிசன்றப்போ உங்களுக்கு வந்து புகார் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து தகவலை எடுத்து அது முதல் தகவல் அறிக்கை அவங்க வெளியிடணும். பேங்க்கில் தப்பு பண்ணாலும் பேங்க்கு ஊழியரையும் மேனேஜரையும் அவங்க தான் இப்போ காவல்துறை தான் விசாரிக்கணும்.
சரி,
ஆனால் இந்த ஸ்கேமிங் வந்து தொடர்ந்து உங்கள் ஊரில் நிறைய பேர்கிட்ட நடந்திருக்குது.
நடந்துருக்கு.
இதில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யார்கிட்டயாவது நடந்திருக்குங்களா?
இல்லை, நம்ம என் பையனை தவிர வேறு யார்ட்டும் பணம் போயிருக்கான்ற விவரம் எனக்கு தெரியலை. எனக்கு தெரியாது.
இல்லை, இப்போ இந்த பிரபாவதின்னு உங்கள் ஊரில் இருக்கா?
பிரபாவதி போனது அது தெரியும்.
அது தெரியும்.
ஆமாம்,
அது அப்புறம் ஒரு லேடி கூட ஒரு பத்து லட்ச ரூபா போயிருக்குண்ணா.
அந்த பத்து லட்ச ரூபா போயிடுச்சுன்னு அதையும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த அம்மாவுடைய வேலை என்ன?
அந்த அம்மாவும் எங்கள் மாதிரி ஒரு சாதாரண கூலி வேலையாக கூலி தொழிலாளி.
அது எப்படி கூலி வேலை செய்கிறவங்க அக்கௌண்ட்டில் இப்படியெல்லாம் பணம் திருடுறாங்க?
ஆ
இதுக்கு முடிவு வந்து உங்களுடைய காவல்துறை எடுக்கவே இல்லையா?
காவல்துறை எந்த பிறகு சரியான நடவடிக்கை எடுக்கலை. அது பேங்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
பேங்க் ஒத்துழைப்பு என்ன ஒத்துழைப்பு கொடுக்கல? நீங்கள்
மேனேஜர் வந்து இந்த பணம் எப்படி போச்சு, அக்கௌண்ட் இருக்க பணம் போயிடுச்சு சார்னு சொல்கிறோம். அவர் அலட்டிக்கிறாமல் ஒரு பதில் சொல்கிறார். நாங்கள் என்ன செய்யட்டும்? நீங்கள் ஏதாவது ஓடிபி ஓடிபி யாருக்கும் எதுக்கும் எந்த பொருளும் வாங்கிட்டு பணம் கொடுத்துருப்பியா வச்சிருப்பியா, ஓடிபி நம்பர் சொல்லியிருப்பியா, அந்த ஓடிபி மெத்தடில் எடுத்திருப்பாங்க அப்படி சிம்பிளாக சாதாரணமாக ஒரு பதில் சொல்லி எங்களை வெளியே அனுப்பிட்டார் மேனேஜர்.
வெளியில் அனுப்பிடுறாரு.
நானும் என் பையன் தான் போயிருந்தோம்.
அவர் மேலே நீங்கள் ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, அவர் மேலே புகார்லாம் கொடுக்கல. நீங்கள் அவர் தான் சொன்னார், நீங்கள் ஆர்பிஐ இது ராம்நாடு எஸ்பி ஆஃபீஸில் போய் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஏன்? ஆ
அப்போ எனக்கு பையனுக்கும் ஒன்றும் விவரம் தெரியல, எனக்கும் தெரியல. நாங்கள் போய் பரமக்குடியில் ஒரு லாயரை பார்த்து லாயர் தான் இந்த பெட்டிஷனை எழுதி டைப் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் தான் நாங்கள் ராம்நாடில் கொண்டு இந்த பெட்டிஷனை சைபர் கிரைம் ஆஃபீஸில் கொடுத்தோம்.
ஓகேங்கய்யா. மக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது.
ஆ
என்ன அப்படின்னா, படிப்பறிவு இல்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வங்கி மேலாளர் என்பவர் அருண்குமார்.
ஆமாம். ம்
அந்த அருண்குமார் என்பவர் வந்து தொடர்ந்து மக்கள் பணம் திருடு போவதுக்கு ஒரு வகையில் அவரும் ஒரு வகையில் குற்றவாளியாக வராரு. ஆனால் அந்த குற்றவாளி மீது நம்ம காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. பிரபாவதி வழக்கில் பார்த்தோம்னா சிபிஐயில் புகார் கொடுத்துருக்கா. சிபிஐ வரைக்கும் புகார் கொடுத்தும் சரியான நடவடிக்கை எடுக்கப்படலைன்றது தான் குற்றச்சாட்டு.
ஆமாம்.
இந்த மாதிரி ஏழை மக்கள் கிட்ட தொடர்ந்து இவங்க பணம் பறிக்கக்கூடிய விஷயங்களுக்கு அருண்குமார் மேலாளர் மீது ஐஓபி பேங்க் வந்து மாநில லெவல்லையும் மத்திய லெவலில் இருக்கிற அலுவலக அதிகாரிகள் மேல் தலைமையில் இருக்கும் அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்கும்படி இந்த விழிப்புணர்வு பதிவை நாம் நமது கயலின் பார்வை சார்பாக வெளியிடுகிறோம். வணக்கம்.